தமிழ்நாடு முழுக்க கடந்த மார்ச் மாதம் நடந்த +2 பப்ளிக் எக்ஸாமோட ரிசல்ட்டை இப்போ தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம சில தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்களோட 12th மார்க்கும் வெளியாகி இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இப்ப தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான தனுஷ் அவர்களோட மகனான யாத்ரா அவர்களோட 12th mark இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல யாத்ரா எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஹிந்தியில 100க்கு 93 மார்க்கும், இங்கிலீஷ்ல 100க்கு 96 மார்க்கும், மேக்ஸ்ல 100க்கு 91 மார்க்கும், பிசிக்ஸ்ல 100க்கு 97 மார்க்கும், கெமிஸ்ட்ரியில 100க்கு 96 மார்க்கும், பயாலஜில 100க்கு 98 மார்க்கும் எடுத்திருக்காங்களாம். சோ ஆக மொத்தம் 600க்கு 571 மார்க்குகளை எடுத்திருக்கிறதா அதுல சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்ப இந்த ஒரு தகவல் தான் சமூக வலைத்தளங்கள் முழுக்க ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. அதே சமயத்துல இந்த ஒரு தகவலை பார்த்துட்டு தனுஷோட ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருந்துட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் தனுஷோட மகனோட +2 ரிசல்ட்டை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.